கடை இருக்குது, போட்டிதாக இருக்குது, அது நல்லா இருக்கும்.
அடே ஏண்டா, நான் உனக்கு வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குறேன்னு வாக்கு கொடுத்தேன்.
அவங்க பையன் செஞ்சு
என் கையால உனக்கு காணிக்கையே கொடுத்து தொடங்கிக்கடான்னு சொன்னேன்.
நல்லா போடுறேன் சார்.
அதையும் உடனே ஏற்படுத்திட்டேன். நீ கேட்டு வந்த உடனே தொடங்குறதுக்கு உத்தரவு கொடுத்து செஞ்சுட்டேன்டா.
வருமானத்தை கொடுத்துட்டீங்க. ஒரு பையன் இருக்குது, அதுக்காண்டி உங்கள்கிட்ட வந்தோம்.
ஒன்றும் பயப்பட வேணாம், சரிதானே?
அது எதுவும் பண்ணிட வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்காண்டி அவங்க வியாபாரம் தெரியுது.
இது எல்லாம் யூடியூப்ல வருமா?
அட ஒன்றும் பயப்பட வேணாம். என்னடா அது
ஏங்க
போடணுன்னா போடலாம்.
போடலாமா?
புரியல மகளே.
நீங்கள் வியாபாரத்தை கொடுத்துட்டீங்க.
இல்லை, நீங்கள் போடுவீங்களான்னு கேட்டேன்.
பார்த்தா பார்த்துட்டு போறாங்க.
போடுவோம். நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா போடுவோம்.
நான் சொல்றதை செஞ்சுரு. சொல்ற புரியல. தினமும் என்ன செய்யற, ஒரு கனி வாங்கிக்கிறீங்க, அது செய்றீங்களா?
போட்டுக்கோங்க அதெல்லாம்.
சூடம் ஊற்றுறோம் டெய்லி.
தினமும் ஒரு கனி வாங்கிக்கிறீங்க, அதில் ஒரு சூடத்தை ஏற்றுறீங்க. வலதுபுறமா 3 முறை, இடதுபுறமா 3 முறை காட்டி அப்படியே வாசல்ல வச்சு காலால் நசுக்குங்க. இந்த இந்த அதாவது குதிகாலில் நசுங்க, மறந்துடக்கூடாது.
தரம் போடுறப்ப
சொல்ற புரியல? ஆமா. அதே போல நல்ல வார்த்தை கேட்டுக்கணும். தினமும் மஞ்சப்பாலை வாசல் முன்னால தெளிச்சு விடுங்க. மஞ்சப்பாலை காலையில தொடங்கும் போது மறந்துடக்கூடாது. அதே போல தினமும் ஒரு ஒரு ரூபா காணிக்கை எடுத்து வச்சிருங்க, மறந்துடக்கூடாது ராமானே. ஆமா ஐயா, மறந்துடக்கூடாது. தினமும் ஒரு ஒரு ரூபா, 11 ரூபா எடுத்து வைக்கிறீங்களா? ரொம்ப சந்தோஷம். 11 ரூபாய் எடுத்து வைங்க தினமும், மறந்துடக்கூடாதா? அது மட்டும் இல்லாமல் நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். நான் ஒரு கனி கொடுக்குறேன், அதை நிலையில கட்டிடுங்க. சரி தானே?
வீட்டில் சாமி கடையில் சரி
அடே, தொழில் பண்ற இடத்துல பச்சை கனி கொண்டு ரெண்டு கையில வாங்கிக்க. இந்தா நல்லா வார்த்தை கேட்டுக்கணும். இதை தொழில் பண்றதுல கட்டிக்கலாம், மறந்துடக்கூடாது ரமானே. இதை பிடி. இதை அதாவது இதோட எவ்வளவு வீதி வேணாலும் சேர்த்துக்கலாம். எவ்வளவு வீதி வேணாலும் நான் இப்படி கையை வைக்கிறேன், அப்போ பார்த்துக்க, எவ்வளவு வீதி வேணாலும் சேர்த்துக்கலாம். சொல்ற புரியல? அப்போ எவ்வளவு வீதி வேணாலும் அந்த வீதி கலந்துருச்சுனாலே நான் கொடுத்த வீதி ஆயிரும். சொல்ற புரியல? அப்போ இதை எவ்வளவு வீதி வேணாலும் சேர்த்து வச்சுக்கலாம். சேர்த்து வச்சுக்க, அதாவது ஒரு 7 நாளைக்கு ஒரு தடவை கடையில் தெளிச்சு விடு. நேரம் தண்ணியில் கலந்து மறந்துடக்கூடாது ராமானே, மறந்துடக்கூடாது ராமானே. அதே போல கடையில் என்ன செய்ய சொல்லியிருக்கேன்?
சூடம் போட்டு மஞ்சள் தண்ணி வெள்ளைப்பால்
காலையில் என்ன செய்ய சொல்லியிருக்கேன்? மறந்துடக்கூடாது, மஞ்சப்பால் தெளிச்சிடணும். அதே போல இரவு செய்ய சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல? அதே போல காணிக்கை எடுத்து வைக்க சொல்லியிருக்கேன், ஞாபகம் இருக்குல்ல? அதே போல நிலையில கட்ட சொல்லியிருக்கேன், என்ன கட்ட சொன்னேன்? மறந்துடக்கூடாது. அதே போல பக்கபலமா பாதுகாப்பாக வர்றேன், வருமானத்தை பெருக்கி கொடுத்துறேன், மறந்துடக்கூடாதா? உங்களுக்கு உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாமல் உங்களுக்கு பக்கபலமா வருவேன். அதை இப்போ தானே நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். உங்க உடலுக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாம சரியாகி கொடுத்துறேன்.
அந்த பொருள் ஒன்று சொல்லிங்க வீட்டில்.
சின்ன கணி கொடுங்க, புரியலடா? இந்தா இதை குடிக்கிறதுலையும் சாப்பிட்றதுலையும் பயன்படுத்திக்க. 2 வேளைக்கு பயன்படுத்தினா போதும், 2 நாளைக்கு பயன்படுத்திக்க, மறந்துடக்கூடாது.
அந்த பொருள் ஒன்று விற்கணும் சொன்னாங்க.
சரி, என்னாச்சு?
அதை நாளைக்கு வர சொல்லியிருக்கேன்.
போயிட்டு வா, போயிட்டு வா, போயிட்டு வா. முடிச்சு கொடுத்துரு. நான் ஏற்கனவே வாக்கு கொடுத்ததெல்லாம் கேட்காங்க, போயிட்டு வாங்க.